எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் admk பொதுச் செயலாளர் edappadi palanisamy தமிழக நிதியமைச்சர் தாக்கல் செய்த இடைக்கால நிதிநிலை அறிக்கையை கடுமையாக விமர்சித்துள்ளார். அவர் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது, கடந்த 5 ஆண்டுகளாக திமுக அரசு மக்களை ஏமாற்றி வந்ததோடு தனது கடைசி பட்ஜெட்டிலும் அதே போலியான வார்த்தை ஜாலங்களால் நிரம்பிய மேனாமினிக்கு உரையை மட்டுமே வழங்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். 2021ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக அளித்த வாக்குறுதிகளில் ஒரு பங்கையும் நிறைவேற்றவில்லை என்றும் 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக பொய் கூறுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கு அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றப்படாததால் அவர்கள் ஏமாற்றப்பட்டு உள்ளதாகவும் பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். மேலும் மாநிலத்தின் நிதி நிலைமை சரியில்லை என்பதற்கான ரகுராம் ராஜன் அடங்கிய குழு அமைக்கப்பட்டு இருந்தாலும் அதன் பின்பே கடன் சுமை அதிகரித்ததாகவும் மாநிலத்தின் நிதி பற்றாக்குறை 16 கோடி உயர்ந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடன் சுமை தொடர்ந்து அதிகரித்தால் மக்கள் மீது வரி சுமை அதிகரிக்கும் அபாயம் இருப்பதாகவும் எச்சரித்துள்ளார். வேளாண் பட்ஜெட் என கூறி மக்களை ஏமாற்றி இருப்பதாகவும் வெளிப்படையாக அழகாக தோன்றும் அத்திப்பழம் உள்ளே சொத்தையாக இருக்கும் போல இந்த நிதிநிலை அறிக்கையும் வெளிப்படையாக பிரகாசமாக தோன்றினாலும் உள்ளே வெறுமையாக இருப்பதாகவும் அவர் கிண்டலாக விமர்சித்திருந்தார். வரவு செலவு திட்டம் குறித்து எந்த உருப்படியான தகவலும் இல்லை என்றும் ஒரு வருடத்திற்கு 100 நாட்கள் சட்டமன்ற நிகழ்வு நடைபெறும் என வாக்குறுதி அளித்திருந்தாலும் கடந்த 5 ஆண்டுகளில் மொத்தம் 140 நாட்கள் மட்டுமே சட்டப்பேரவை கூடியிருப்பதாகவும் பழனிசாமி குற்றம் சாட்டினார். திமுக அரசு மக்களை ஏமாற்றி பொய்களால் நிரம்பிய பட்ஜெட் உரைகளை வழங்கி வந்ததோடு அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய தவறியுள்ளதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முடிவில் திமுக அரசு தனது ஆட்சி காலத்தில் மக்களுக்கு எந்த நன்மையையும் செய்யவில்லை, வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை, நிதிநிலை அறிக்கையிலும் உண்மையான திட்டங்கள் எதுவும் இல்லை என்பதால் admk தலைமையிலான கூட்டணி ஆட்சி அமைக்கும் என பழனிசாமி உறுதியாக தெரிவித்துள்ளார். அவரது நீண்ட விமர்சன உரை திமுக அரசின் நிதி மேலாண்மை குறைபாடுகளையும் மக்களை ஏமாற்றி அரசியல் நடைமுறைகளையும் வெளிப்படுத்துவதாகவும் அமையும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.